அதாவது நம்ம தமிழ் வந்து பார்க்க போகிறோம். தமிழில் unit 7ல் அறநூல் தொடர்பான செய்திகள் ஹெட்டிங் இருக்குல்ல, அந்த ஹெட்டிங்லேருந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சங்ககாலம் அப்படின்னா சங்ககாலம் வந்து கிமு 300 டு கிபி 3ஆம் நூற்றாண்டு தானே. அப்போ அந்த காலத்தில் இயற்றிய நூல்கள் தான் சங்க நூல்கள்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் என்ன நூல்கள் இயற்றிருக்காங்கன்னா 18 மேல்கணக்கு நூல்கள் இயற்றிருக்காங்க. அந்த 18 மேல்கணக்கு நூல்கள் என்னதெல்லாம்னா 8 தொகையும் 10 பாட்டும் தான் 18 மேல்கணக்கு நூல்கள். அதுக்கப்புறம் சங்க காலத்துக்கு பின்னு தோன்றியது தான் 18 கீழ்கணக்கு நூல்கள். அதை தான் நம்ம சங்கம் மருவிய காலம் அப்படின்னு சொல்கிறோம். சங்கம் மருவிய காலத்தில் இயற்றினது தான் 18 கீழ்கணக்கு நூல்கள். அந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் சங்கம் மருவிய காலத்தில் இயற்றினதுன்னு என்னது சொல்லுதுன்னா பன்னிரு பாட்டியல் சொல்லுது. இப்போ சங்கம் மருவிய காலம் வந்து அந்த சங்க காலம் முடிஞ்சிருச்சுல, அப்போ அதுக்கடுத்து இருந்ததுன்னா ஸ்டார்ட் ஆகும். கிபி 3ஆம் நூற்றாண்டு டு கிபி 6ஆம் நூற்றாண்டு வரை தான் 18 கீழ்கணக்கு, அதாவது சங்கம் மருவிய காலம் 18 கீழ்கணக்கு நூல்கள் இயற்றிருக்காங்க. 18 கீழ்கணக்கு நூல்கள் வந்து வெண்பாவால் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே இது சங்கம் மருவிய காலத்துக்கு இன்னொரு பெயர் என்ன சொல்கிறாங்கன்னா இரண்ட கால இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. 18 அப்படின்னா 18 அப்படின்னு பொருள், கணக்கு அப்படின்னா இலக்கிய நூல் அப்படிங்கிறது மீனிங்கு பொருள். இதில் 18 கீழ்கணக்கு நூல்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா அறநூல்கள் தான் அதிகமாக இருக்குது. அறநூல்கள் எத்தனை இருக்குதுன்னா 11 இருக்குதுன்னு சொல்கிறாங்க. 11 இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அறநூல்கள் என்னதெல்லாம்னு பார்த்தோம்னா அறநூல்களுக்கு இன்னொரு பேர் நீதி நூல்கள்னு சொல்கிறாங்க. அறநூல்கள் என்னதெல்லாம்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, திரிகடுகம், நல்லாதனார், திரிகடுகத்தை இயற்றியது நல்லாதனார், ஆசார கோவைனா பெருவாயின் முள்ளியனார், பழமொழி 400னா மூன்றுரை அரையனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான், ஏலாதினா கனிமேதாவியார், திருக்குறள் வந்து திருவள்ளுவர், முதுமொழி காஞ்சி வந்து கூடலூர் கிழார். இதுதான் அறநூல்கள் 11. நாலடியார்னா சமண முனிவர், நான்மணிக்கடிகை இயற்றினது வந்து விளம்பி நாகனார், இன்னா 40 வந்து கபிலர், இனியவை 40 வந்து பூதஞ்சேந்தனார். அப்படி 11 அறநூல்கள் இருக்கு. அதுக்கப்புறம் அகநூல்கள்னு பார்த்தோம்னா மொத்தம் எத்தனை இருக்குன்னா அகநூல்கள் வந்து 6 இருக்குது. என்னென்ன அகநூல்கள்னா ஐந்திணை 50. அகநூல்கள் வந்து காதலை பற்றி சொல்கிறது. அகநூல்கள் வந்து எத்தனை இருக்குது? 6 இருக்குது. அகநூல்கள் ஐந்திணை 50ங்கிறது யார் இயற்றினார்னா பொறையனார். ஐந்திணை 70 வந்து மூவாதியார். திணைமொழி 50 இயற்றினது கண்ணன் சேர்ந்தனார். திணைமாலை 150 வந்து கனிமேதாவியார் இயற்றிருக்காரு. கைநிலையை இயற்றியது புல்லங்கடனார். கார் 40 வந்து கண்ணன் கூத்தனார். அதுக்கப்புறம் புறநூல்கள் வந்து ஒன்றே ஒன்று தான். புறநூல்கள்னால் வீரத்தை பற்றி சொல்லுது. களவழி 40 இயற்றினது யார்? பொய்கையார். ஃபஸ்ட்டு 11 கீழ்கணக்கு 3ஆக பிரிக்கிறாங்க. அறநூல்கள் 1, அகநூல்கள் 1, அப்புறம் புறநூல்கள். அகநூல் வந்து 11 இருக்குது, புறநூல்கள் வந்து 1 இருக்குது, அகநூல் வந்து 6 இருக்குது. அதில் ஏலாதியையும் திணைமாலை 150ஐயும் இயற்றியது கனி மேதாவியர். ரெண்டு பேரும் ஒரு ரெண்டு இதை இயற்றினது, ரெண்டு ஏலாதியையும் திணைமாலை 150 இயற்றினது கனி மேதாவியர் தான் இயற்றிருக்காரு.
நம்ம அறநூல்கள் தொடர்பான பார்த்தோம்ல, அதில் ஃபஸ்ட்டு நம்ம நாலடியாரை பற்றி பார்க்க போகிறோம். நாலடியாருக்கு இன்னொரு பெயர் நிறைய இருக்குது. அது என்னதுன்னா நாலடி நானூறு, வேளாண் வேதம், சாம வேதம், திருக்குறளின் விளக்கம், குட்டி திருக்குறள்லாம் நாலடியாரோ வேறு பெயர்கள். நாலடியார் வந்து திருக்குறளை போல தான் 3 பிரிவாக பிரிச்சிருக்காங்க. என்னதெல்லாம்? அறம், பொருள், இன்பம். அறம், பொருள், இன்பம். அதாவது இன்னொரு பேர் வந்து காமம். அறம் வந்து 13 அதிகாரம். மொத்தம் வந்து இதில் 40 அதிகாரம் இருக்குதா? 40 அதிகாரம், 400 பாடல்கள், 3 பால் அப்படிங்கிறது தான் அறம், பொருள், இன்பம். அந்த மூணுலையும் 12 இயல்கள் இருக்குது, மூணையும் சேர்த்து. அப்புறம் அறம் வந்து 13 அதிகாரம், பொருள் வந்து 24 அதிகாரம், காமம் வந்து 3 அதிகாரம் இருக்குது. அதுக்கப்புறம் கடவுள் வாழ்த்து பாடினது யாருன்னா நாலடியாருக்கு பதுமனார் தான் பாடியிருக்காரு. நாலடியாரை இயற்றினது யாருன்னா சமண முனிவர். நாலடியாரும் வெண்பாவால் தான் ஆனது. இது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒரே தொகை நூல் வந்து நாலடியார் தான். 18 கீழ்கணக்கு நூல் ஒரே தொகை நூல்னு கேட்டாங்கன்னா நாலடியார் தான். முப்பாலா பகுத்தது யாருன்னா தருமர். அதாவது கடவுள் வாழ்த்து வந்து நாலடியாருக்கு பாடினது பதுமனார். முப்பாலா பகுத்தது யாருன்னா தருமர். திருக்குறளுக்கு இணையாக வந்து நாலடியாரை தான் போற்றுவாங்க. திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படும் ஒரே நூல் வந்து நாலடியார். அதான் இந்த லைன், ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இந்த லைனால தான் திருக்குறளுக்கு இணையாக போற்றப்படும் நூல் வந்து நாலடியார். ஏன்னா நாலு வந்து நாலடியார், திருக்குறள் வந்து இரண்டும் அப்படிங்கிறது திருக்குறளை குறிக்குது. நாலும் மேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இதில் 4 அப்படிங்கிறது நாலடியாரை, இரண்டும் அப்படிங்கிறது திருக்குறளை சொல்லுது. அதேமாரி இதை மொழிபெயர்ப்பு யார் பெயர்த்திருக்காங்கன்னா நாலடியாரை ஜியு போப் வந்து இங்கிலீஷில் மொழிபெயர்த்திருக்காரு. அதுக்கப்புறம் இதோட லைன்ஸ், முக்கியமான லைன் என்னதுன்னா அகடூரை யார் மட்டும் நில்லாத செல்வம், ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. செல்வம் சகட கடல் போல் வரும், இதுவும் கேட்டிருக்காங்க. இப்போ இதில் வந்து நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியர் ஆயினும், இதுவும் ஒரு மேற்கோள் தான் நாலடியார். இதை வந்து பெருமுத்திரையர் வந்து நாலடியாரை பற்றி மேற்கோள் காட்டியிருக்காங்க பெருமுத்திரையர் 3 பாலுக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டில் என்னதுன்னா கல்வி கரையில கற்பவர் நாள் சில கல்வி அழகே அழகு. இன்னொரு லைன் என்னதுன்னா அகடூர யார் மாட்டும் நில்லாத செல்வம், செல்வம் சகட கடல் போல் வரும். அப்புறம் கல்வி கரையில கற்பவர் நாட்சில கல்வி அழகே அழகு, நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணிய ராயினும். நாலடியாரில் முதல் முதலில் உள்ள இயல் என்னதுன்னா துறவியல் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ள இயலாம். 12 இயல் இருக்குல்ல, அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு துறவியல் தான் இருக்கான். நாலடியார உரைகளை உள்ளடக்கிய நூல் வந்து நாலடியார் உரைவளமா. நாலடியார் சிறப்பு என்னதுன்னா சொல்லாய்ந்த நாலடி நானூறும், சொல்லாய்ந்த நாலடி நானூறும் நன்கினிது அப்படிங்கிறத நாலடியாரோட சிறப்பாக. நாலடியாரை வந்து 3 பேர் வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க, 3 உரையாசிரியர்கள். அவங்க யாரெல்லாம்னா பரிமேலழகர், நச்சினார்க்கினியர், அடியார்க்கு நல்லார். இந்த 3 உரையாசிரியர்களும் இன்னும் நாலடியாரை வந்து மேற்கோளாக காட்டியிருக்காங்களாம். யாரெல்லாம்? பரிமேலழகர், நச்சினார்க்கினியர், அடியார்க்கு நல்லார்.